என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்து உன்னோடு பேசுவதற்காக உன் பிரித்யங்கரா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. உன்னை தேடி வந்து இந்த தாயானவள் உனக்கான தீர்வினை தரும் பொழுது என்னை தள்ளி விடாமல் மட்டுமல்ல, நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை யாரிடம் சொல்லாமலும் நீ கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர். அந்த விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர். உனக்கு நல்லது நடந்துவிட்டது என்றவுடன் வயிற்றெரிச்சல் படுகின்றவர்கள் எத்தனையோ பேர். அதனால் இவர்களுக்கெல்லாம் இந்த விஷயங்களை பற்றி எதுவும் தெரிய வேண்டாம். என் பிள்ளை, நீ மட்டும் இந்த விஷயத்தை கேள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் என்னவென்று நீ புரிந்து கொள். இத்தனை காலமும் என் பிள்ளை உன்னை ஆட்டி படைத்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் பொழுது அதை தெரிந்து கொண்டால் நீ நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைவாயல்லவா? எந்த ஒரு வம்பு தும்புக்கும் என் குழந்தை நீ செல்வது கிடையாது. ஆனால் ஒரு பிரச்சனை உன்னை தேடி வந்துவிட்டது என்றால் அதை அத்தனை சுலபமாக விட்டுவிட வேண்டும் என்று நீ நினைத்தது கிடையாது. ஒரு கை பார்த்து விடலாம் என்றுதான் என் பிள்ளை நீயும் நினைக்கின்றாய். அப்படி நீ எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. அந்த நேரத்தில் அது உனக்கு கடினமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அதை பற்றி யோசிக்கும் பொழுது நல்ல வேளை நாம் வாழ்க்கையில் பிழைத்து கொண்டோம் என்று சொல்லி நீ மனமகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையே, உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வர வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றது போல நீ உன்னுடைய மனதை தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவதற்கு துணிந்திருக்கின்றாய். நாமும் இந்த உலகத்தில் ஒரு நல்ல மனிதர் என்று பெயரை எடுக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்க ஆரம்பித்து விட்டாய். அப்படியானால் என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விடத்தானே வேண்டும். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து கொடுத்து விடத்தானே வேண்டும். என்னுடைய பிள்ளை தன்னுடைய மனநிலையில் தெளிவாக இருக்கும் பொழுது இந்த பிரித்யங்கரா உன்னை அதிலிருந்து மீட்டு வந்துவிட வேண்டும் அல்லவா? மற்றவர்களுக்கு நீ இப்பொழுது தெளிவாக இருக்கிறாய் என்பது தெரிந்து கொண்டால், உனக்கு இன்னமும் பல நன்மைகள் கிடைத்திருக்கிறது என்று தெரிந்தால் நிச்சயமாக வயிற்றெரிச்சல் பட்டே அவர்கள் வெந்து போவார்கள். அதனால் என் குழந்தையே, அவர்கள் வயிற்றெரிச்சல் படவும் வேண்டாம். என் குழந்தை, நீ செய்கின்ற விஷயங்களிலிருந்து நீ பின்வாங்கவும் வேண்டாம். எது நடந்தாலும் சரி, அதை நீ சரியாக செய்து கொண்டிரு.
எப்படி நினைத்து கொண்டாலும் சரி, அவர்கள் எப்படி எடுத்து கொண்டாலும் சரி, அதுவெல்லாம் அவர்களினுடைய தவறுதான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எதிர்வரப்போகின்ற நாள் இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்களோடு உனக்கான முழுமையான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ, எந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணினாயோ, அந்த பிரச்சனை உனக்கு முடிவுக்கு வரப்போகின்றது. குறிப்பாக என் பிள்ளையே, உன்னோடு நல்லதொரு உறவில் இருந்து கொண்டிருந்த ஒரு துணை, அதாவது உன்னுடைய உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம் அல்லது உடன் பிறவாத சகோதர சகோதரிகளாக இருக்கலாம். அவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பை கொடுத்திருக்கலாம். அப்பேற்பட்ட ஒருவரினுடைய பிரிவு உன்னுடைய மனதை மிகுந்த அளவில் பாதித்திருந்தது. இந்த பிரிவை உனக்கு ஏற்படுத்தியவர்கள் எல்லாம் இன்னமும் உன்னுடைய நிலை கண்டு அங்கே கை கொட்டி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டுமல்லவா? இந்த பிரிவை எண்ணி அவர்கள் மனமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவர்கள் நீங்கள் நன்றாக இருக்கும் பொழுது அதை பார்த்து பொறாமை கொண்டவர்கள், கண் திருஷ்டியை போட்டவர்கள். உன் குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் நடந்துவிடக்கூடாது, நீ எந்த ஒரு உறவோடும் ஒற்றுமையாக இருந்துவிடக்கூடாது என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள். இங்கே ஒவ்வொரு நல்லதும் நடக்கும் பொழுது உனக்கும் அவர்களுக்கும் இடையே இருக்கின்ற ஒற்றுமையை கண்டு வயிற்றெரிச்சல் பட்டவர்கள். அவர்கள் எப்படி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்க முடியும்? அவர்களால் முடிந்தது இங்கே எந்த நல்லதும் நடந்துவிடக்கூடாது, கண்ணீரும் கம்பளையுமாகத்தான் இங்கு எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள். இவர்களுக்கு மத்தியில் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றால் அந்த விஷயத்தை அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது அல்லவா? அவர்களுக்கு தெரியாமல் தான் இன்று உனக்கு இந்த செய்தியை நான் தனிமையில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்வதற்கு எந்த நேரத்திலும் தயாராக இருக்க வேண்டும். விளையாட்டுத்தனம் எங்கே தேவையோ அங்குதான் இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களிலும் விளையாடி கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கை உன்னோடு விளையாடி சென்றுவிடும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை நீ வைத்திருக்கிறாய் என்று சொல்லி உன்னை பார்த்து பொறாமைப்பட்டார்களோ, உன்னை பார்த்து வயிற்றெரிச்சல் பட்டார்களோ, அந்த ஒரு விஷயத்தை நீ இந்த வாழ்க்கையில் பெற்றுவிட வேண்டும். அதை பெற்றுக்கொண்டு இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சர்வ நிச்சயமான சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று, எதுவெல்லாம் உன்னை இந்த சூழ்நிலைகளில் இருந்து காத்து கொண்டிருக்கிறது என்று. இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை தன்னை அதிலிருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய அத்தனை திறமைகளையும் நீ பெற்று கொண்டாய் என்று.
என் தங்கமே, இந்த பிரத்யங்கரா ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதில் உன்னுடைய முழு கவனமும் இருக்க வேண்டும். அம்மா சர்வசாதாரணமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. அப்படி நான் ஒரு விஷயத்தை சேர்க்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் ஒளிந்து கிடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய் என்று அர்த்தம். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க இந்த பிரத்யங்கரா வந்து விட்டாள் என்று அர்த்தம். மனதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல், தேவையற்ற சஞ்சலங்களும் இல்லாமல், உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து விட்டது என்கின்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் நீ நல்லபடியாக செய்து கொண்டிரு. நேர்மை உள்ளவனுக்கும் வாழ்க்கையில் உண்மையாக இருக்கின்றவனுக்கும் ஒரு நாளும் தோல்வி கிடையாது. அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைப்பது எல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது. தன்னை ஏமாற்றி பிழைக்கின்ற மனிதர்களை பார்த்து சிலர் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? இவர்கள் எத்தனை சாமர்த்தியசாலிகள் என்று. ஆனால் என் குழந்தையே, இதையெல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு உனக்கான மனநிறைவை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். எந்த நேரத்திலும் உனக்கு நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ ஆசைப்பட்டதை விட பல சிறப்பான விஷயங்கள் உன்னை பின்தொடர்ந்து வரும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகின்ற அத்தனை சூழ்நிலைகளும் உன்னை மனநிறைவான ஓர் நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எத்தனை எத்தனையோ துன்பங்களை எல்லாம் கடந்துவிட்ட உனக்கு இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று புரிய வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை அற்புதங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பிரத்யங்கராவின் வாக்கு என்றால் அத்தனை சாதாரணமா? உன் பிரச்சனைகள் எல்லாம் முடியப் போகிறது. இந்த வாழ்க்கையில் நீ மீண்டு வரப் போகின்றாய் என்று தெரிந்துவிட்ட பிறகு அம்மா உன்னிடத்தில் சொல்லாமல் விட்டு விடுவேனா? இந்த சந்தோஷமான செய்தியை உன்னிடத்தில் சொல்லிய பிறகுதான் எனக்கே நிம்மதி. என் குழந்தையே, அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து உன்னுடைய அந்த நல்ல உறவுக்கு இடையில் இருந்த அந்த அன்பு மீண்டும் தொடரும். இந்த அன்பை நீ பெற்றுக்கொள்ளத்தான் இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்தாய் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக அது கிடைத்த பிறகு அந்த அன்பினுடைய அருமை என்னவென்று உனக்கு தானாகவே புரிந்துவிடும். தன்னிடத்தில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுமே பொக்கிஷமான விஷயங்கள். தெய்வத்திடமிருந்து உனக்கு கிடைத்த வரம் என்று எண்ணி என் பிள்ளை அதை நீ பத்திரமாக எப்பொழுதும் கையில் பொத்தி வைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பானவை எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இனி நீ செய்ய போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னை திறமையாக செய்ய வைக்கும் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். நல்லவை எல்லாமும் உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற நேரம் இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொள். நல்லது நடந்தால் அதை உன்னிடத்தில் ஓடோடி வந்து நான் முதலில் சொல்லிவிடுவேன் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.